நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழகத்துல கொத்தடிமைகளின் போட்டி. யார் மிகச்சிறந்த கொத்தடிமை, யார் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தமிழகத்துக்காக உழைக்கிறாங்க, யார் கழகத்துக்காக உழைக்கிறாங்க, கழகத்துக்கு யார் மண்டை வச்சு அண்டை கொடுக்குறாங்க அப்படிங்கிற போட்டி வந்து தமிழகத்துல ரொம்ப நாள் நடந்துட்டு இருக்கு. இந்த போட்டி பாத்தீங்கன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து அரியணை ஏறுற நாட்கள்ல இருந்து இப்போ உதயண்ணா முதல்வர் ஆகுவாரா அப்படின்னு காத்திருக்கிற நாட்கள் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ மூன்று தலைமுறையா பரம்பரை பரம்பரையா சித்த வைத்தியம் சொல்ற மாதிரிக்க பரம்பரை பரம்பரையா கொத்தடிமைகள் இருந்துட்டே இருக்காங்க. இப்ப நியூ ஏஜ், இப்போ புதிய தலைமுறை கொத்தடிமை யார் அப்படின்றதான் மிகப்பெரிய போட்டி இருக்கு. அந்த போட்டிகள்ல பல பேர் கலந்துருக்காங்க. இந்த கலந்துகிட்ட போட்டியாளர்கள் கண்டஸ்டன்ட் அதுல இருந்து ஒவ்வொருத்தரையா உங்களிடத்துல அறிமுகப்படுத்தி அவர்களுடைய செயல்பாடுகளை பத்தியும் தொடர்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். அதுல நீங்க அறிமுகப்படுத்தினா ஒரு 1 லட்சம் பேர் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கும் தம்பி, இது எப்படி வீடியோ என்னைக்கு முடியுறது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு தோணலாம். அதனால அதுல ஒரு சிலர் அப்படியே பொறுக்கிகளை பொறுக்கி எடுத்துட்டு வந்து அப்படின்னு சில ஒவ்வொருத்தரையா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுல ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நினைக்கலாம் தமிழ் கேள்வி அண்டா அப்படின்னு, இல்ல நக்கீரன் கோவாலு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவங்கெல்லாம் நம்ம லாஸ்ட் தான் வைக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல யார் பிடிக்கிறா அப்படின்ட்டு நினைக்கும் பொழுது நீங்க நினைக்கலாம், உள்ள போயிட்டு நீதிபதிட்ட போயிட்டு ஐயா எனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பிணையில வந்து வெளியே வந்து உதயண்ணா வாழ்க அப்படின்னு சொல்லி கழகத்தை தரையில இறங்கி கோஷம் போடுறாரே பொன்முடியார் அப்படின்னு நினைக்கலாம். அவரெல்லாம் ஓவர் டேக் பண்ற அளவுக்கு ஒரு புதிய கொத்தடிமை ஒண்ணு வந்திருக்குது. அந்த புதிய கொத்தடிமை வந்து உங்களுக்கும் எனக்கும் பழக்கப்பட்ட முகம்தான். யாருன்னு குழப்பமா இருக்கா? அவரே தான் நம்ம கொத்தடிமை. கழகத்தின் மிகச்சிறந்த கண்மணி, மாணவர் அணியினுடைய தலைவர், மாணவர் அணிக்கு செயலாளராக தலைவராக இருக்கிறாரு. அவர் தான் பெயிண்டர் ராஜீவ்காந்தி, வக்கீல் வண்டு முருகன். அந்த வக்கீல் வண்டு முருகனை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இவர் மாணவராயிருந்து தேர்ச்சி பெற்று வக்கீலாகி பல ஆண்டுகள் ஆயிடுச்சுங்கிறாங்க. இன்னமும் மாணவர் அணியிலே இருக்கிறாங்க. அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு மாணவர் அணி தான் ரொம்ப வருஷமா மாணவர் அணி தப்பாங்க. ஏன்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்களுடைய பையனே பாத்தீங்கன்னா அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு ஆகிற வரைக்குமே இளைஞர் அணியில தான் இருந்தாரு. அப்படி இருக்கிறப்போ ராஜீவ்காந்தி ஒண்ணு மாணவர்கள் இருக்கிற தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இப்ப அந்த மாணவர் அணி தலைவர் இப்படி சொல்லாதீங்க. சரி, வக்கீல் வண்டு முருகன் அப்படின்னு சொல்ல கோச்சுக்கிறீங்களா? சரி, பெயிண்டர் ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லிக்கலாமா? எப்படி சொன்னாலும் நீங்க கோச்சுக்கிட்டுறீங்க. சரி, ஏதோ ஒண்ணு. அது அந்த மிஸ்டர் அது பாத்தீங்கன்னா ஒரு அன்பு விஷயத்தை வெளியிட்டு இருக்குது. நம்ம முத்தமிழறிஞர் பேரனிடத்துல ஒரு அவார்டு வாங்கியிருக்கு. அது என்ன அவார்டு, எதுக்காக வாங்கினார் அப்படிங்கிற அவர் உருட்டுவார் தனியா. இப்ப அந்த அவார்டு வாங்கினப்போ ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த நியூஸ் கார்டு என்ன சொல்றாருன்னா, நீட் ஒழிப்பை பிரதானமாக வச்சு திமுக வந்து செயல்படுது. ஏன்னா இவர் மாணவர் அணி தலைவர் இல்லையா, அதனால அப்படி உருட்டுதாப்புல. அப்படி உருட்டி சொல்லி என்ன சொல்றாருன்னா, நீட் ஒழிப்பை எங்கள் பிரதான லட்சியம்னு திமுக செயல்படுது. செயல்படுற அந்த திமுக வந்து வெற்றி பெறும். இந்த இடத்துல நீட்டால் அவங்க பாதிக்கப்படுறா, இவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்றது பண்ணி உருட்டி தள்ளியிருக்காப்புல. அந்த நியூஸ் கார்டில் நீங்களே பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப தங்கை அனிதா மாதிரியான தங்கைகளுடைய பாதிப்புக்கு நம்ம வந்து பதில் சொல்லி ஆகணும் மத்திய அரசு அப்படின்னு சொல்றாங்க. கேட்கறதுக்கு அப்படியே நமக்கு பூரிப்பா இருக்கு. என்ன பெயிண்டர் ராஜீவ்காந்தி இப்படி arasiyal பேசுறாரு, சரிதான தம்பி அப்படின்னு நினைக்கலாம் நீங்க. ஆனா பெயிண்டர் ராஜீவ்காந்தி பார்க்காத ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் காட்ட விரும்புறேன், அதை பாருங்க. பாத்தீங்களா? அப்படியே திகைச்சு போயிருப்பீங்களே. கழக கண்மணிகள் அப்படியே கையெழுத்து போடுறதுக்கு 50 லட்சம் கையெழுத்து வாங்கி அப்படியே கவர்னர்கிட்ட குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து நாங்க வந்து எதிர்ப்பை காமிக்கிறோம் அப்படின்ற முடிவை கழகத்துல ஒரு சும்மா இருக்கிறோம் அப்படின்னு தக்க வச்சுக்கிறதுக்கு அப்பப்போ ஒரு மூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் இல்லைன்னா கட்சியை கலைச்சிட வேண்டிய அவசியம் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த இருக்கிறோம்னு காட்டுறதுக்காக ஒரு போஸ்டல் கார்டு மாதிரி ஒண்ணு அடிச்சு அதுல கையெழுத்து அட்ரஸ் இதெல்லாம் போட்டு நீட்டை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டுறது. இதெல்லாம் பண்றப்போ அந்த கட்சியில நடந்த இளைஞரணி மாநாடு கூட்டத்துல அந்த பேப்பரையும் கொடுத்துருக்காங்க. கழக கண்மணிகள் என்னப்போ கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுல என்னத்தை எழுதி கிறுக்கி தள்ளிட்டு அங்கங்க போட்டு போயிட்டாங்க. இதுதான் இவர்களுடைய நீட்டு ஒழிப்பு லட்சணம். நல்லா தெரிஞ்சுக்கிடணும் கழக கண்மணிகளே, உங்க கட்சியினுடைய தலைமை அது எதுக்கு கொடுத்துச்சுன்னா, அந்த பேப்பர்ல உங்களுடைய முகவரி, உங்க தொலைபேசி எண், உங்க உறுப்பினர் அட்டை எண் இதெல்லாம் எழுதி நீட்டை ஏன் நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்ற காரணத்தை எழுதி உங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பேரன் கையில கொடுத்து உங்க பேரன் அதை கொண்டு போய் எங்க நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் கையில கொடுத்து அழுத்தம் கொடுத்து தமிழகத்துக்கு நீட்டு விலக்கு அப்படி வாங்குறதுக்காகத்தான் அந்த அட்டை. நீங்க நம்ம சரக்குக்கு சைடிஸ் அதை மேல வச்சு விரிச்சு சாப்பிட்டது போல அங்கங்க போட்டு போயிட்டீங்க. சரி, இப்ப இந்த பெயிண்டர் ராஜீவ்காந்தி இப்படி உருட்டிக்கிட்டு இருந்தாரு, அவர் வக்கீலுக்கு படிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அந்த வக்கீல் படிச்ச மாங்கா மடையனுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்ப நீட்டை கொண்டு வந்தது யாரு அப்படின்னுட்டு யார்கிட்ட கேட்டாலும் பொதுவான ஒரு விஷயத்த இந்த தமிழகத்துல விதைச்சு வச்சிருக்கிறாங்க. அது விதைச்சு வச்சது என்ன அப்படின்னு சொன்னா, அஇஅதிமுக செயல்படுத்தியது, பிஜேபி கொண்டு வந்தது அப்படின்றத விதைச்சு வச்சிருக்கிறாங்க. இதை எதிர்த்து ஒருத்தர் பேசினாருன்னா பாத்தீங்களா, நான் அன்னைக்கே சொன்னேன், இவன் வந்து பிஜேபியோட கையாள் போலவே செயல்படுறாங்க, அதிமுக குரலா வெளிப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் உருட்டோம். அப்ப உண்மை என்ன அப்படின்றத எப்படிதான் மக்களுக்கு சொல்றது? பெயிண்டர் ராஜீவ்காந்தி, வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, நீங்க எந்த முகத்தை வேணாலும் வச்சுக்கிட்டு, இல்ல திமுக மாணவரணி செயலாளர் தலைவரா இருந்துகிட்டு எந்த ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு வேணாலும் சீமான் தம்பி கடைக்கோடி தம்பி ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட 1 to 1 விவாதத்துக்கு வர்றதுக்கு தகுதியும் நேர்மையும் திறமையும் ஆண்மையும் இருந்தால் வரலாம். We are ready. அப்போ நீட்டு கொண்டு வந்து யாரு தம்பி, உனக்கு தெரிஞ்ச சொல்லு அப்படின்னு கேக்குறீங்கன்னா, நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி.
2010 கெசட்ல வெளியிடுறாங்க. நான் சொல்லல, இதுக்கு முன்னால சுகாதாரத்துறை அமைச்சர் அஇஅதிமுக காலத்துல இருந்த விஜயபாஸ்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய பதிவுகள் இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு, அவை குறிப்புல எழுதியிருக்காங்க. நம்ம தகவல் அறிவு சட்டத்துல வழக்கறிஞர் வண்டு முருகன் மனு போட்டு அவை குறிப்புல விஜயபாஸ்கர் அவர்கள் என்னைக்கு பேசினாரு, என்ன பேசினாரு நீட்டை பத்தின்னு கேட்டு வாங்கி தெரிஞ்சுக்கிடுங்க. அதுல என்ன சொல்றாருன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும் போது கொண்டு வந்தாங்க, அதை எதிர்த்து வழக்கு தொடுத்து இறுதி தீர்ப்பு வரைக்கும் போனது அஇஅதிமுக சொல்றாரு. அது உண்மையா பொய்யாங்கிறத தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஹிஸ்டரி சொல்றேன். ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி. இந்த நீட்டை கொண்டு வந்த உடனே இந்த நீட்டை எதிர்த்தது நீட் எக்ஸாம், அதாவது நேஷனல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் என்னமோ ஒரு ஃபுல் நேம் எனக்கு அதெல்லாம் தெரியல, உடனே இங்கிலீஷ் தெரியலன்னு கேட்காதீங்க, உண்மையில எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இப்ப இந்த ஃபுல் ஃபார்ம் என்னங்கிறது எனக்கு தேவை கிடையாது. ஆனா இந்தியா முழுமைக்கு ஒரே மாதிரியான தேர்வு மெடிக்கல் எக்ஸாமுக்கு அப்படிங்கிறத மட்டும் கொண்டு வந்தாங்க. இதை கொண்டு வந்தப்போ இது வந்துட்டு வேண்டாம், நம்ம ஆல்ரெடி ஸ்டேட் லெவல்லே நல்ல ஒரு எக்ஸாம் வச்சிருக்கிறோம், நம்ம +2 மார்க் அடிப்படையில் நம்ம ஆல்ரெடி கொண்டு வந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற முடிவை அஇஅதிமுக எடுத்து நீதிமன்றத்துல போய் இடைக்கால தீர்ப்பு வாங்குறாங்க. தீர்ப்பு வாங்கி வச்சு பெறாங்க. இடைக்கால தீர்ப்பு பத்தாதுன்னு சொல்லி வச்சுறாங்க, இறுதி தீர்ப்பு வாங்கிடுறாங்க. இறுதி தீர்ப்பு மேல ரிவிஷன் பெட்டிஷன் போட்டது காங்கிரஸ். அதற்காக வாதாடியது நளினி சிதம்பரம். நளினி சிதம்பரம்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப நளினி சிதம்பரம் இந்த காங்கிரஸ் உடைய கூட்டணி, அதுல இருக்கிற திமுக தான் நீட்டை செயல்படுத்துறதுக்கு உதவியாச்சு. இறுதி தீர்ப்பு மேல ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு மறுசீராய்வு மனு போட்டு மறுபடியும் என்ன செய்யறாங்க, அந்த வழக்குல வெற்றி பெறாங்க. அந்த ரிவிஷன் பெட்டிஷன் வழக்குல வாதாடும் போதுதான் நந்தினி, அந்த நீட்டு விவகாரத்துல இறந்து போனாங்க இல்லையா, ஒரு மாணவி, அந்த மாணவியையும் அங்க டெல்லி கூட்டு போய் இந்த பக்கம் எதிர்மனுதாரரா வச்சு விவாதிக்கிறாங்க. இறந்தும் போகுது அந்த பொண்ணு. இப்போ தீர்ப்பு யாருக்கு சாதகமா வருது? காங்கிரசினுடைய நிர்வாகி வாதாடி யாருக்கு அதை தீர்ப்பு பெற்றுக் கொடுக்குறாரு? பிஜேபிக்காக பெற்றுக் கொடுக்குறாரு. இந்த விஷயத்த சட்டமன்றத்துல அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசும் பொழுது காங்கிரஸ் வெளிநடப்பு செய்யுது. வெளிநடப்பு செஞ்சு காங்கிரஸ் என்ன பேசுதுன்னா, நாங்க வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள இருக்கிறவர் செஞ்ச செயலுக்கு தான் நாங்க பொறுப்பாக முடியும், சட்டமன்றத்துக்கு வெளியே இருக்கிறவர் செய்யறது அவருடைய தனிப்பட்ட தொழில் விவகாரம் அப்படின்னு காங்கிரஸ் ரிவர்ஸ்ல உருட்டுது. இப்ப வழக்கறிஞர் வண்டு முருகன் ராஜீவ்காந்தி அவர்கள் ஏன் இந்த விவரத்துல உங்க விவரமா சொல்றேன்னா, நீங்க வழக்கறிஞராகவும் இருக்கிறீங்க, திமுகவின் மாணவர் அணியின் முக்கிய தலைவராகவும் இருக்கிறீங்க, நீட்டு விவகாரத்தை பத்தி ஊரெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிற ஃப்ராடாவும் இருக்கிறீங்க. இந்த ஃப்ராடு வேலையை எத்தனை எப்ப நிறுத்துவீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே தைரியமும் ஆண்மையும் நேர்மையும் இருந்தா சீமான் தம்பிகளில் ஒருவரா இருக்கிற முருகன் ராஜீவ்காந்தி என் மேல் அவதூறு கருத்துக்களை பரப்புறாரு அப்படின்னு என் மேல ஒரு பெட்டிஷன் அடிங்க, போட்டு விடுங்க, எங்களை பாத்துக்கலாம். எந்த விவகாரத்தின் அடிப்படையில? நீட்டு விவகாரத்துல ராஜீவ்காந்தி ஆகிய நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி போடுங்க. நான் அமைச்சர் விஜயபாஸ்கர் சட்டமன்றத்துல பேசின அவை குறிப்பை எடுத்துட்டு வரேன். யாருடைய கேஸ் ஃபைனல்ல ஜெயிக்குன்னு பார்ப்போம்.
ரெடியா மிஸ்டர் ராஜீவ்காந்தி? அப்போ உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் தான், திமுக தான் கொண்டு வருகிறது. நீதிமன்றத்தின் உத்தரவின்படியில் அழுத்தம் கொடுத்து வேற வழி இல்லாம அதிமுக எக்ஸாம் நடத்துது. அதுலயும் ஓராண்டுக்கு விலக்கு வாங்குது, அடுத்த ஆண்டு மறுபடியும் போகுது, அடுத்த ஆண்டு மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிச்சிடுது. இப்ப நீட்டு விவகாரத்துல யார நீங்க திட்டணும் மிஸ்டர் ராஜீவ்காந்தி? யாரோட கூட்டணி வைக்கணும் மிஸ்டர் ராஜீவ்காந்தி? எவரை நீங்க ஆட்சியில சேர்த்துக்கணும் ராஜீவ்காந்தி? இதுல இந்த கூட்டணி இருக்கிற போது உடனே இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் தோழர்கள். அப்ப கூடவே இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள். இப்ப நீட்டை பத்தி பேசுற தகுதியும் அருகதையும் யாருக்கு இருக்குது அப்படின்றத வக்கீல் வண்டுமுருகன் நமக்கெல்லாம் விளக்க வெங்காயமா விளக்குவாரு அப்படின்னு நம்புறேன். விளக்குவாரா இல்ல கழகத்துல போய் சாப்பிட்டுட்டு அண்டா விளக்குவாரா? எனக்கு தெரியல. வக்கீலா இருக்கிறது முக்கியம் இல்ல மிஸ்டர் வண்டுமுருகன். எப்பயாச்சும் கேஸ் எடுத்து வாதாடணும். நாட்டுல ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி நம்ம மேடைகள்ல பேசுறோம், அது முக்கியமான கட்சி ஆளுங்கட்சி மேடைகள்ல பேசுறோம், ஆளுங்கட்சிக்கு ஆதரவா ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசுறோம்னா அதனுடைய ஃபுல் டீடைல் தெரிஞ்சிருக்கணும். அல்லனா வக்கீலுங்கிற அந்த அந்தஸ்துல இருந்து நீ வெளியே போயிடுவ. எவனோ ஏப்ப சாப்பையா ரோட்ல போற அரசியல் பேசுறவனை பத்தி நான் பேசுறேன். ஒரு வக்கீலா இருக்கிற அப்படின்னா விவரம் தெரிஞ்சிருக்கணும். யா முட்டா பீஸு அப்படின்னு உன்னை பார்த்து எவனும் சொல்லிடக்கூடாதுன்னே ராஜீவ்காந்தினே. அதுக்குத்தான் உரிமையோட எவனுமே திட்டக்கூடாதுங்கிறக்க நான் முன்னாடி திட்டிடுறேன். போடா ஒழுங்கா படுறா வேண அப்படின்னு சொல்லி. சரி, வக்கீல் வண்டுமுருகன் முக்கிய இடத்துல இப்படி நீட்டை எதிர்த்து பேசியிருக்காரு, கழக கண்மணிகள்ல மண்டையை வச்சு அண்டை கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் பல கழக கண்மணிகள் முட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படி முட்டு கொடுத்துட்டே இருக்கிற கண்மணிகளை பூரா ஒவ்வொருத்தரையா நம்ம உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன். நான் முன்பே சொன்னேன், மதன் கௌரி ஒரு திமுக அடிமையாக வரப்போகிறாருன்னு. இர்ஃபான் ரிவ்யூ வீடியோ போட்டுருக்காருல, அவர் திமுக அடிமையாக வரப்போறாருன்னு. கிட்டத்தட்ட ஜிபி முத்துவும் அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கார். வரலாம், வராமையும் போகலாம். ஆனா நாம விழிச்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பிரபலங்களை எல்லாம் திமுக காசை வீசி எறிஞ்சு வாங்கிடும். நேர்மையா இருக்கிற சிலர் யூடியூப்கள்ல பேஸ்புக்கள்ல போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க தான் தேடணும். இப்போ திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற புதிய உடன்பிறப்பு யாரு அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களை பார்த்து சொல்றேன். நன்றி.